Bigg Boss season 9 தமிழை பற்றி அப்டேட்ஸ் ஒரு பக்கம் வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய ஆர்டிகல்லாம் கூட போட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றின ஒரு டீட்டெயிலான டிஸ்கஷன் பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக 3 முக்கியமான விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்போ பிக் பாஸ் தமிழ் ஆரம்பிக்க போகுது அப்படின்றதையும் இருக்கு. இன்னொரு பக்கம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு சீசன் 9ல. அதை பற்றின ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன்ல தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பிக் பாஸ் சம்பந்தப்பட்ட எல்லா அப்டேட்ஸும் தெரிஞ்சுக்கணும்னா நேஷனல் வுட்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதை தாண்டி வீடியோ பல பேரும் பாக்குறீங்க, லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க போடுற ஒரு லைக் மூலியமா எனக்கு ஒரு பல பேருக்கு வீடியோ ரெக்கமெண்டேஷன்ல போய் சேர்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதையும் பண்ணிருங்க. வேற எதனா கேள்விகள் கருத்துக்கள் எதா இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல ட்ராப் பண்றீங்க. எல்லா கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கப்படும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இப்போ ரீசெண்டாக ஒரு 2 டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டிகல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒன் இந்தியாவா இருக்கட்டும், நிறைய ஆர்டிக்கல்ல வந்து என்ன சொல்றாங்கன்னா Bigg Boss season 9 Tamil வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட எப்பவுமே அக்டோபர் மாசம்னா பிக் பாஸ் ஆரம்பிக்க போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்ல தான் இருப்போம். இல்ல, இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து ரொம்ப சீக்கிரமா ஆரம்பிக்க போறாங்க, செப்டம்பர்லேயே ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான வேலைகள்லாம் தீவிரமா நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி 2-3 ஆர்டிக்கல்லாம் நம்ம அந்த ஒரு தகவலை பார்க்க முடியுது. ஆனா இதெல்லாம் பிக் பாஸ் இது பல வருஷமா நம்ம பார்த்துருக்கோங்க. இந்த ஷோவை எல்லாம் இந்த ஸ்டார்டிங் இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் ஆரம்பிச்ச உடனே இந்த மாதிரி போட ஆரம்பிப்பாங்க இந்த ஆர்டிகல்லாம் கூட. இந்த வாட்டி பிக் பாஸ் வந்து அக்டோபரில் இல்லை செப்டம்பரில் தான் அப்படின்ற மாதிரி போடுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் சீசன் எப்பவும் போல தொடங்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா அக்டோபர் மொதல் வாரத்துல தான் தொடங்கும். இதே மாதிரிதான் சீசன் 7லயுமே சொன்னாங்க. இந்த வாட்டி சீக்கிரமா ப்ரோமோ ஷூட்லாம் எடுத்து முடிச்சிட்டாங்க, சீக்கிரமா வரப்போகுதுன்ற மாதிரி நம்ம கூட அது ரிலீஸ் ஆனதும் கொஞ்சம் சீக்கிரமா தான் இருந்தது ப்ரோமோ. ஆனா எப்படி அக்டோபர் லாஸ்ட்ல தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. குறிப்பா அக்டோபர் 7ஆம் தேதி 7வது சீசன் வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன நம்ம முன்னாடி ஸ்டார்ட் பண்ண போறோம்னு சொன்னாலும் அவங்க வழக்கம் போல அக்டோபர்ல தான் ஸ்டார்ட் பண்ண போறாங்க அப்படின்றது தான் ஹைலைட்டான விஷயம். இந்த வாட்டியும் நம்ம அக்டோபர்ல தான் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றது நம்ம வச்சுக்கலாம். ஆனா ஆர்டிகல்லாம் போட்டிருக்கிறது செப்டம்பர் 3வது வாரம் இல்லை 4வது வாரம், 2 வாரத்துக்கு முன்னாடியே Bigg Boss season 9 start ஆக போகுதுன்ற மாதிரிலாம் போட்டிருக்காங்க. அது எனக்கு நம்புற மாதிரி தெரியல. அவங்க வேணா போடலாமே தவிர நம்ம மாதிரி தெரியல. இன்னொரு விஷயத்தையும் அது கனெக்ட் பண்ணுது. என்னன்னா டிசம்பர்ல வந்து விஜய் சேதுபதிக்கு ஃபாரின்ல நிறைய ஷூட்டிங் ஷெட்யூல் இருக்கு, அதனால வந்து பாத்தீங்கன்னா டேட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கணுன்ற மாதிரி விஜய் சேதுபதி சார் தரப்புல இருந்து சொன்னதாகவும் சில தகவல் வருது. பட் அதை ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா அதை முழுசா கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். ஸோ அந்த கேட்டகிரியில இந்த ஷோவை அவர் தான் ஹோஸ்ட் பண்ண போறாருன்றது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அங்கே பேசி முடிவாயிட்டு இருக்கு போல. அதுவும் ஒரு ஹைலைட்டான விஷயம், அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகே, ஸோ எல்லாமே அக்டோபர் மொதல் வாரம். ஏன்னா கடந்த 5 சீசனா 4வது சீசன்ல இருந்து பார்த்தீங்கன்னா 4வது சீசன் அக்டோபர் 4ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. 5வது சீசன் அக்டோபர் 3ஆம் தேதி, 6வது சீசன் அக்டோபர் 9ஆம் தேதி, 7வது சீசன் அக்டோபர் 10, எட்டாவது சீசன் அக்டோபர் 6. ஸோ எப்படி பார்த்தாலும் அக்டோபர் மொதல் வாரத்தில் தான் பிக் பாஸ் சீசன் 9 அப்படின்றது. கிட்டத்தட்ட நம்ம 4வது சீசன்ல இருந்து 8வது சீசன் வரையுமே பார்த்துருக்கோம். அப்போ இந்த சீசனும் நம்ம அக்டோபர் மொதல் வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்றது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல போட்டுருங்க. அடுத்து பிக் பாஸ்ல உங்களுக்கு ஒரு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, அது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ்ல காமனர்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கொடுக்க போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் தான் இப்ப தீயா பரவிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி தெலுங்குலையும் சரி மலையாளத்துலையும் சரி அதை எக்ஸிக்யூட்டும் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்துலையும் நடந்தால் தமிழ்ல நடக்கும். குறிப்பா தெலுங்குல நடக்குது, அது தமிழ்லையும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமா இருக்கு. ஸோ அந்த கேட்டகரியில மலையாளம் மார்ச்சில் இருக்கிற பிக் பாஸ் மலையாளம் அப்படியே வந்து ஷிஃப்ட் ஆகி இப்போ ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அதுலேயுமே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஐ லோகோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஐ லோகோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் காமனர் ப்ரோமோ. ஸோ இதுக்கு முன்னாடி சீசன்ல இருந்த ரேஷ்மின் பாய், சீசன் 6ல பார்ட்டிசிபேட் பண்ண ரேஷ்மின் பாய், அதிக நாள் பிக் பாஸ் வீட்டில் இருந்த ரேஷ்மின் பாயை வச்சு ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க காமனர். ஸோ நான் இந்த அளவுக்கு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கேன்னா, ஸோ இந்த பிக் பாஸ் மூலியமா தான் நான் சேர்ந்திருக்கேன், அதுல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி அந்த ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணி இருந்தாங்க. அதுக்கு ஒரு சில கிரைட்டீரியாவும் சரி, ஒரு ஷோரூம்ல போயிட்டு வீடியோ எடுக்கணுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, மலையாளத்துல எப்படி நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்குலையும் என்னென்ன பண்ணியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாகார்ஜுனா ஃபர்ஸ்ட் ஐ லோகோ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நாகார்ஜுனாவை காமிச்சிருந்தாங்க. ரெண்டாவது என்ன பண்ணியிருந்தாங்க, நாகார்ஜுனாவே வந்து ஸோ இந்த ஷோவோட முழுக்க முழுக்க ஒரு மிகப்பெரிய பலமா இருக்கிறது யாரு? ஆடியன்ஸ். இந்த ஷோ பல இந்த மாதிரி ஒரு பயங்கரமான ரீச் இருக்கிறதுக்கான காரணம் ஆடியன்ஸ், நீங்க தான், மக்களாகிய நீங்க தான். ஸோ அதுல இதை விட ஒரு பெரிய பெரிய வாய்ப்பு என்ன தர முடியும், பிக் பாஸ்ல உங்களுக்கான வாய்ப்பு தரப்படும் அப்படின்ற ஒரு ப்ரோமோவை நாகார்ஜுனாவே வந்து பேசியிருந்தாரு. அந்த ப்ரோமோ ரிலீஸ், ஐ லோகோ ரிலீஸ் ஆச்சு, அடுத்து காமனஸ் ப்ரோமோ ரிலீஸ் ஆச்சு. ஸோ இங்கேயும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது என்னன்னா, முதல்ல பிக் பாஸ் தமிழோட ஐ லோகோ ரிலீஸ் ஆகும். அந்த ஐ லோகோ ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் காமனர்ஸ் ப்ரோமோ வச்சு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த காமனர் கண்டஸ்டன்ஸை வச்சு பண்றாங்களா, இல்ல இதுக்கு முந்தின சீசன்ல இருந்த பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை வச்சு பண்றாங்களான்றது மட்டும்தான் இன்னும் அப்டேட் வரல. இதே மாதிரி முன்னாடி நடந்திருக்கா தமிழ் சீசன்ல காமனரா போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா 2 பேர் போயிருக்காங்க. ஐ மீன் சீசன் 1ல ஜூலியும் காமனரா தான் வச்சு எடுத்தாங்க, அது ஒரு வேற கதை, அதை விட்டுருவோம். சீசன் 6ல 2 பேர் காமனரா போயிருந்தாங்க, தனலட்சுமி ஒன்று, ரெண்டாவது ஷிவின் கணேசன். அதுல வந்து 2 பேருமே ஒரு பயங்கரமான காம்படிட்டிவ் கொடுத்துருந்தாங்க சீசன் 6ஐ பொறுத்தவரையும். ஆனா அவங்க காமனர் கேட்டகரியில கன்சிடர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்தவரையும் காமனர் கேட்டகரியில கன்சிடர் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பக்கம் ஷிவின் கணேசன் மாடலா நிறைய விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க, அது வெளியே ஓரளவுக்கு தெரிஞ்சிருந்தாங்க. அதுக்கு பிக் பாஸ்க்கு அப்புறம் நிறையவே தெரிஞ்சிருந்தாங்க. தனலட்சுமியும் நிறைய ஷார்ட் ஃபிலிம் இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணியதால அவங்களுக்கும் ஒரு தெரிஞ்சுது. காமனர்னா என்ன, மக்கள்ல எதுவுமே தெரியாம ஒரு காமனரா எடுத்து போடுறது, அந்த மாதிரி கேட்டகரியில இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல ஒரு காமனரா வரல. ஜூலி தான் ஒண்ணு, ஓகே. அதுக்கப்புறம் ஒரு காமனரா வேற யாருமே வரல. இந்த சீசன் அந்த மாதிரி ஒரு காமனரா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். ப்ரோமோ ரிலீஸ் ஆகும், அது சில கிரைட்டீரியாலாம் இருக்கும். அந்த கிரைட்டீரியாலாம் ப்ரோமோ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் என்ன ஏதுன்றதை நான் அடுத்த வீடியோட அப்டேட்டா நான் கொடுத்துட்றேன். இது ஒண்ணு.
அடுத்து ஏன் இந்த மாதிரி பீப்புளை காமனரா பிக் பாஸ்ல செலக்ட் பண்ண மாட்டாங்க? ஏதாவது ஒரு பிரபலம் மூஞ்சி இருந்த மாதிரி சோசியல் மீடியாலயோ இந்த மாதிரி கொஞ்சம் ஆக்டிவா இருந்தா தானே செலக்ட் பண்றாங்க. ஏன் செலக்ட் பண்ண மாட்டாங்கன்னா, ஸோ அவங்களுக்கு ஒரு காமனர் எடுத்துட்டு போய் செலக்ட் பண்ணி போட்டா அதுல வந்து அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்குமா, அந்த அளவுக்கு ரீச் அவங்களால கண்டென்ட் கொடுக்க முடியுமா, ஃபைட் பண்ணுவாங்களா, இந்த மாதிரிலாம் பேசுவாங்களான்ற மாதிரி கொஞ்சம் டிஆர்பி வகையில் சில விஷயங்கள்லாம் அவங்க யோசிக்க செய்யறாங்க அப்படின்றது தான் மெயின் பாயிண்டா இருக்கு. இதே இப்போ ஒரு செலிபிரிட்டி எடுத்துங்களேன், ஒரு 4 செலிபிரிட்டி இருக்கும்போது அவங்களோட வாழ்க்கை முறை என்னவா இருக்கு, அவங்க 2 பேரும் சண்டை போட்டா எப்படி சண்டை போடுவாங்க, நம்ம ஸ்கிரீன்ல பார்த்துருக்கோம், இதே ரியாலிட்டியில என்ன மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல ஆங்கிள் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஆங்கிள்லாம் வந்து விரும்பி மக்கள் பார்ப்பாங்கன்றதுக்காக இந்த மாதிரி சில விஷயங்களும் பண்றாங்கன்றது தான் நமக்கு தோணுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வாட்டி காமனர்னு சொல்லிட்டு ஸோ காமனர் கேட்டகரியில் இருக்கிற மக்களை எடுக்கிறாங்களா அப்படின்றத பார்க்கணும் அப்படின்றது தான் ஹைலைட் மக்களே. ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வரும், ரெண்டாவது காமனர் ப்ரோமோ வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கு அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். சரி, பிக் பாஸ் சீசன் 9க்கான ப்ரோமோ எப்போ வரும்னு சொல்லு அப்படின்ற மாதிரி சில பேரும் சொல்லி கேட்பீங்க. ஸோ ப்ரோமோ எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பிக் பாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு 1.5 வாரம் முன்னாடி, புரியுதா? 1.5 வாரம் மீன்ஸ் ஒரு 5 வீக்ஸுக்கு முன்னாடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. 5 வீக்ஸ் அப்போனா அக்டோபர் மொதல் வாரம் அப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது வச்சுக்கிறீங்கன்னா அதுக்கு முந்தின வாரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆகஸ்டோட கடைசி வாரத்தில் ப்ரோமோ ரிலீஸ் ஆகும். ஸோ ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்கு மேலே பிக் பாஸ் தமிழோட ப்ரோமோவை எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஐ மீன் இந்த கால்குலேஷன்லாம் போட்டு நம்ம ஒரு டேட்டை கொடுக்கலாமே தவிர்த்து எக்ஸாக்டா ரிலீஸ் ஆகும்ன்றது அது அவங்க கையில தான் இருக்கு. பட் நம்ம ஒரு பேட்டர்னை பார்த்துருக்கோம்ல, எல்லா சீசன்லயும் இப்போதான் ரிலீஸ் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் சீசன் தொடர்ந்து இருக்கு. மினிமம் ஒரு மாசம் கேப்பாவது இருக்குங்க. ஹைலோகோ ரிலீஸ் ஆயிட்டு ஓஸ்டோட ப்ரோமோ அது அப்புறம் வரும். பட் ஐயோ தளருது. ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஐ லோகோ ரிலீஸ் பண்ணிட்டு தான் அடுத்து ஹோஸ்ட் வந்து டைலாக்லாம் பேசி ப்ரோமோ வரல, ஒவ்வொன்றா ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆகஸ்ட் லாஸ்ட் வீக்கில் ப்ரோமோ எதிர்பார்க்கலாம் அப்படின்றது தான் மக்களே. ஸோ இந்த அப்டேட்ஸ் தான் இந்த வீடியோவில் கொடுக்கணும்னு நினச்சேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கும் பண்ணிடுங்க. Bye guys.